ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த பாலக் வச்சு ஒரு டெய்லி சமைக்கிற ஒரு கறி, நம்ம வந்து ரெகுலர் யூஸ்ஃபுல்லாக கறி. இது வந்து அழகாக இருக்குது பேக்கிங்கு. ஸோ நம்ம இதை பிரித்து இந்த பாலக் எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து இந்த ஒரு கறி பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணுற ஒரு கறி தான் இது. இப்போ இது வந்து ஆர்கானிக் பாலக்குன்னு வந்திருக்கு. ஸோ இதை நம்ம சமைக்கலாம். இப்போ இதை வந்து நான் வந்து அலம்பிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தாளிக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கிக்கலாம். இப்போ நான் இந்த கடாயில் தான் பண்ண போகிறேன். அதனால் இதுக்கு வந்து ஒரு பொடி ஒன்று பண்ணி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு வேர்க்கடலை, சும்மா ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் வேர்க்கடலை போட்டிருக்கேன். முதல்ல இந்த வேர்க்கடலையை ட்ரை தான், இந்த வந்து எண்ணெய் எதுவும் விடலை, ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் வேர்க்கடலை மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன். ஏன்னா முதல்ல மிளகாயை போட்டோம்னா மிளகா கொஞ்சம் தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட ஆரம்பித்ததுக்கப்புறம் மிளகாயும் தேங்காயும் போட்டு அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வந்து வேர்க்கடலை வறுபட்டு போச்சு. ஒரு 4 4 காஞ்ச மிளகாய், அதாவது சிகப்பு மிளகாய் 4. இதில் ரொம்ப காரம் இருக்காது, அதனால் ஒரு 4 போட்டிருக்கேன். இது சூடு ஏறினதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் போடலாம். இப்போ இந்த மிளகாயும் சூடாக எடுத்து தேங்காய் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருந்தது அப்படின்னா அப்புறமா நம்ம எடுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம இதை தாளிக்கலாம். அடுப்பில் கடாய், அதே கடாய் தான், பருப்பு வறுத்த கடாய் தான் வச்சுருக்கேன். அதிலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நான் இதில் நல்லெண்ணெய் விடுறேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன், ஏன்னா கறி தான் பண்ணுறோம். ஸோ ரொம்ப எண்ணெய் வேண்டாம். இப்போ எண்ணெய் காஞ்செடுத்து கொஞ்சோண்டு கடுகு போடலாம். இப்போ கடுகு பொரிஞ்செடுத்து நம்ம உளுத்தம்பருப்பு போடலாம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி இதில் தாளிக்கிறதுக்கு போடலாம். இப்போ இந்த தாளிப்பு நல்லா செவந்தெடுத்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இதில் போடலாம். இப்போ இது வதங்கினது போதும். நம்ம வந்து இந்த பொடியாக நறுக்கின கீரையை போடுவோம். இப்போ கீரையை போட்டாச்சு. நம்ம வந்து இதை கிளறி விடுவோம். கிளறி விட்டுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். இது சிம்மில் வச்சாதான் நல்லது, இல்லைன்னா ரொம்ப வெந்து போயிடும். சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும். இதை இந்த மிக்சியில் போட்டுட்டேன். இதை நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வெந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது பாலை கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து ஒரு கலர் கலரி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போடலாம். எப்போதுமே கீரைக்கெல்லாம் உப்பு கம்மியாக தான் போடணும். ஏன்னா கீரையிலே வந்து மினரல்ஸ் இருக்கிறதுனால அந்த உப்பு சத்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த கீரை வந்து கம்மியாகிடும். அதனால் நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கேன்.
ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த பொடியை வந்து போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற சீரக பொடி போடலாம். கீரை எல்லாத்துக்குமே சீரகம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சும்மா ஒரு குட்டி ஸ்பூன் தான் இது, இதிலே ஒரு பாதி ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இது பொடியை அரைச்சாச்சு. இது வந்து நம்ம தேங்காய் சேர்த்து போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும், ஒட்டின மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே வந்து நம்ம கீரை மேலே போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். போட்டு ஒரு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வறுத்து வச்ச பொடியையும் இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த பொடியையும் போட்டாச்சு. ஒரு கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டு, தேங்காயோட டேஸ்டெல்லாம் வந்து இதில் சேர்ந்துக்கும், கீரைக்கு வந்துடும். இல்லை கீரை ரொம்ப கம்மியாகவே ஆயிடுச்சு. எப்போதுமே இந்த கீரையெல்லாம் அப்படி தான் சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் ஆகிடும். பார்க்கறதுக்கு பருப்பூசிலி மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட. இப்போ இதை கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த பொடியெல்லாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துடுத்து. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ லேசாக கலந்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழித்து இதை எடுத்துக்கலாம். அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து இதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆறி போயிடுத்து நம்ம பாத்திரத்தில் மாற்றி விடலாம். இப்போ நம்மளோட பாலக் வேர்க்கடலை பொடி போட்ட கறி ரெடி ஆகிடுத்து. பாலக்கே தெரியல. இது மாதிரி கொடுத்தா பசங்களை கூட வந்து கீரை சாப்பிடாத பசங்க கூட டக்குன்னு இதை சாப்பிட்ருவாங்க. இதில் கீரை அவ்வளோவா தெரியல, ஏன்னா அந்த வேர்க்கடலையே மிளகா தேங்காய் அரைச்சி போட்டதுனால அந்த வாசனை அந்த கலர் தான் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து சாதத்தில் பிசைஞ்சு கூட அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அல்லது சாம்பார் சாதத்துக்கு தொட்டுண்டு சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாருக்குமே தெரியும், நமக்கு பாலக்கில் வந்து நிறையவே அயன் சத்து இருக்குது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இது ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுற ஒரு பாலக் கறி தான் இது. இது வந்து நல்லா இருந்தது, பார்க்கறதுக்கே வந்து நல்லாயிருக்கு. சாப்பிட்டு பார்க்க டேஸ்ட்டாகவும் இருக்குது. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ பார்த்த இந்த பாலக் வேர்க்கடலை தேங்காய் போட்ட கறி பொடி பண்ணி போட்டது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.